அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் விசுவாவசு வருடம் தமிழ் புத்தாண்டு எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் அடுத்த ஒரு ஆண்டிற்கு அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கிடைக்க போகிறது. மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து நிறைவான நன்மையை நிச்சயமாக சந்திக்க முடியும். ஏனென்றால் அஷ்டம சனியின் பாதிப்புகள் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. ஆனால் அதே சமயம் அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் அதிசார குரு பயிற்சியும் அஷ்டமத்தில் ராகுவும் அமர்வதால் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் மிக சிறப்பான மாற்றங்களை உறுதியாகவே சந்திக்க முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வருடத்தின் துவக்கத்தில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானமாகிய பதினொன்றில் வலம் வருகிறாருங்க. நிறைந்த நன்மையை வருடத்தின் துவக்கத்தில் ஏற்படுத்துகிறார். அதற்கு பிறகு ஒரு மாத காலத்திற்குள்ளே விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நுழைகிறார். நான்கு மாதத்திற்கு பிறகு ஜென்மத்தில் அதிசார பயிற்சியாக அமருகிறார். மூன்று மாதத்தில் வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து பின்னர் மீண்டும் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் அமரப்போகிறாருங்க. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக இந்த வருடத்தில் இரண்டு முறை அதிரடியான பெயர்ச்சியை சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக மூன்று இடங்களில் வலம் வரக்கூடிய குருவின் அமைப்பால் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் அதிசார பயிற்சியாக அமரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம், கலஸ்தரஸ்தானம் வலுப்பெறும். எனவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான தடைகள், சிக்கல்கள் நிச்சயமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தடைகள் விலகுவதால் திருமண பாக்கியமும் புத்திர பாக்கியமும் எளிதில் கைகூடுங்க. ஏனென்றால் அஷ்டம சனியின் பாதிப்பும் முற்றிலும் விலகுகிறது. எனவே உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். குரு பகவான் துவக்கத்தில் லாபத்தில் வலம் வரும்போது அடுத்தடுத்த நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே சில நாட்களுக்குள் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் அடுத்தடுத்து சிறப்பாக கைகூடும் கடகராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது நீண்ட நாள் கனவாக உங்களுடைய சிறு சிறு சேமிப்பாக இருந்த தொகையை கொண்டு உறுதியாகவே வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கு மாறுவதற்கான அற்புதமான யோக வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தில் பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக கைகூடுவதோடு மனதிற்கு அமைதியும் மனநிறைவும் தரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே கடகராசிக்காரர்கள் உறுதியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஜென்மத்தில் குரு நுழைவதால் இந்த தருணத்தில் பெரிய அளவிலான சிரமம் இல்லை. உறுதியாகவே குருவின் அமைப்பால் பல்வேறு வகையான சுப விரயங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது சனி பகவான் திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தை விட்டு விலகிவிட்டார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இந்த வருடத்தின் இறுதியில் விலகுகிறாருங்க. எனவே தமிழ் வருடமான விசுவாவசு வருடத்தில் சனியினுடைய ஆதிக்கம் பெரும்பாலும் வீழ்ச்சி அடைந்திருப்பதால் பாக்கிய சனியினுடைய நன்மை நிறைவாக கிடைக்கும். பல்வேறு வகையில தடை நிறைந்த காரியங்கள், சிக்கல் நிறைந்த காரியங்கள் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் உறுதியாகவே மாற்றம் ஏற்படுங்க. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் உத்தியோகத்துல நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகளை நிச்சயம் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. கடந்த சுமார் ஐந்து ஆண்டுகளாகவே பெரிய அளவுல மாற்றம் இல்லாமல், பெரிய அளவுல வளர்ச்சியும் இல்லாமல் சற்று தடுமாற்றத்தை சந்தித்து வரக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உங்களுடைய சிறு முயற்சியிலே மிக பெரிய அளவுல புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் தசாபுத்திகள் வலுவாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு மேன் மேலும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகள் எந்த விதமான சிரமமும் இன்றி உங்களை நிச்சயமாக வந்து சேரும். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வகையில் நெருக்கடிகள், கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் போன்றவை விலகி நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் சற்று தாராளமாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடுகிறது. நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி இந்த வருடம் துவங்கிய சில தினங்களிலேயே மிக வலுவாக அஷ்டமத்தில் நுழைகிறார் ராகு. கேது குடும்பஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. ராகுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலாக பார்க்கப்படுகிறது. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி நான்கு மாதத்திற்கு பிறகு நுழைந்தாலும் கூட சற்று கவனத்துடன் இந்த தருணத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நிழல் கிரகமான ராகு உறுதிப்படுத்துகிறார். ஆனால் சனி அஷ்டமத்தில் இருப்பதை காட்டிலும் ராகு அஷ்டமத்தில் நுழைவதால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் நிச்சயமாக ஏற்படாது.
எனவே உறுதியாக இந்த தருணத்தில் தயக்கத்தை தவிர்த்து பல பணிகளை துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செயல்பட முயற்சி செய்யுங்க. அதோடு மட்டுமல்லாது தனஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய கேதுவின் அமைப்பால் பல்வேறு வகையான சுபகாரியங்களில் ஏற்படக்கூடிய தடைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். தடைகள் ஏற்படும் போது, வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும் போது நேர்மறையான சிந்தனைகள் உதிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயம் கேது ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் மிகவும் வலுவாக அவர் வாக்குஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. எனவே அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உண்டு. அதோடு மட்டுமல்லாது மங்களகாரகன், பூமிகாரகன், ராசியின் அதிபதியான சந்திரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஜென்மத்தில் வீற்றிருக்கிறார். அதற்கு பிறகு ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு என பல இடங்களை வலு சேர்க்க போகிறாருங்க. செவ்வாயின் அமைப்பு அதிரடியான மாற்றத்தை இந்த வருடத்தின் துவக்கத்தில் இருந்தே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதோடு இந்த தருணத்தில் விளைநிலங்கள் வாங்குதல் மற்றும் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கும். விளையாட்டுத் துறையிலும் மிகப்பெரிய அளவிலான சாதனை புரிய முடியும். கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாநில அரசின் சலுகை மிக பெரிய அளவில் திருப்திகரமாக இந்த வேளையில் கைகூட போகிறது. விவசாயத்துறையினர் உறுதியாக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சூரியன் பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கூட ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் கடகராசிக்காரர்களை தேடி வரும்படி செய்கிறாருங்க. சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை வலம் வரப்போகிறார். அப்படி வலம் வரும்போது அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். சுக்கிரன் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் களைகட்ட போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் வருமான வாய்ப்புகள் ஏராளமாக உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. அலட்சியம் இல்லாமல் கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் நீங்கள் விரும்பியபடியே அனைத்து வகையான நிகழ்வுகளும் சாதகமாக கைகூடும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான தடை தாமதங்கள் விலகி புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான இனிமைகள் இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.